ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks. நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல அற்புதமான கதைகள், உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதின ஸ்டோரிஸ், நாவல்ஸ் அது எல்லாமே வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை அமரர் கல்கி அவர்கள் எழுதின கவர்னர் வண்டி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. கேட்கலாமா? மது பழக்கத்தினுடைய கொடுமை, அதே நேரத்துல மது விலக்கினுடைய அவசியம், அந்த மது பிரச்சனையினால குடிப்பழக்கத்தினால எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சது அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலத்திலிருந்து இருந்திருக்கு. அதுக்கு நிறைய கட்டுரைகள், அது சம்பந்தமா கட்டுரைகள், கதைகள், கவிதைகள், நாடகங்கள் எல்லாமே அப்ப வந்திருக்கு. நிறைய திரைப்படங்களும் வந்திருக்கு. ஸோ அந்த வகையில அமரர் கல்கி அவர்களும் அப்பவே அந்த மதுவிலக்கு சம்பந்தமா அல்லது மது பிரச்சனையினால ஏற்படக்கூடிய குடும்ப சூழல் எப்படி மாறுது, எப்படி அவதிப்படுதுங்கிறத பத்தி தன்னுடைய பங்குக்கும் ஒரு நியாயம் செய்திருக்காரு. கவர்னர் வண்டி சிறுகதை கேட்கலாமா? அத்தியாயம் 1. மறுநாள் தீபாவளி. தலையாரி முத்துவின் பொஞ்சாதி பணியாரம் சுடுவதற்காக மாவு அரைத்துக் கொண்டிருந்தாள். மகன் சின்னானும் மகள் அஞ்சலையும் ஒரு உடைந்த தகர பெட்டியை திறப்பதும் மூடுவதுமாக இருந்தார்கள். அந்த பெட்டியில் தீபாவளிக்காக வாங்கி வந்த புது வேட்டியும் பாவாடையும் 2-3 பட்டாசு கட்டுகளும் இருந்தன. பட்டாசு கட்டை இப்போதே பிரித்துவிட வேண்டும் என்று சின்னான் சொன்னான். அஞ்சலை, கூடாது கூடாது, நாளைக்கு காலையில தான் பிரிக்கணும் என்றாள். தலையாரி முத்து அவசரமாய் உள்ளே நுழைந்தான். நான் வேலைக்கு போய் தொலையணும். இந்த பாலும் சர்க்கார் உத்தியோகம் இப்படிதான், 4 கிழமை கூட கிடையாது என்று புலம்பினான். ஐயோ, இது என்னங்க அநியாயம், எங்க போகணும்? அதெல்லாம் முடியாது, ராத்திரி எப்படியோ நீங்க வந்துவிட வேண்டும் என்றாள் அவன் மனைவி மதுரம்மா. நான் என்ன செய்யட்டும் மதுரா, யாரோ கவர்னர் துரை வர்றானா, ரயில் பாதை முழுசும் காவல் காக்க வேணுமா, கணக்கு புள்ள மணியக்காரர் எல்லோருமே போறாங்க, இந்த தாலுக்கா முழுசும் அப்படி, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஐயா கூட தடியை பிடிச்சுக்கிட்டு காவல் காப்பாராம் என்று சொல்லி முத்து சிரித்தான். ரெவன்யூ இன்ஸ்பெக்டரை அத்தகைய நிலைமையில் எண்ணி பார்த்தபோதே அவனுக்கு சிரிப்பு வந்தது. அது எப்படியாவது பாழா போகட்டும், பண்டிகை அன்னைக்கு தானா இந்த இளவு வந்து தொலையணும், எப்படியோ ராத்திரி திரும்பி வந்துடக்கூடாதா? ஐயோ, வெள்ளப்பணியாரம் செய்ய மாவு அரைச்சிட்டு இருக்கேனே, நீங்க இல்லாம போனா சந்தோஷமாவே இருக்காது என்று அழுத்து கொண்டாள் மதுரம். ராத்திரி வரப்போறாராம் துரை, அதுக்கு சாயங்காலம் முதல்ல காவல் காக்க வேணுமா, வண்டி போன உடனே புறப்பட்டு ஓடி வந்துடுறேனா என்றான் முத்து. இதற்குள் அஞ்சலை ஓடி வந்து தகப்பன் கையை பிடித்து கொண்டு, பா பா, எனக்கு பூமத்தாப்பு வாங்கிட்டு வாப்பா என்றாள். சின்னான் ஓடி வந்து அரை வேட்டியை பிடித்து கொண்டு, அப்பா எனக்கு துப்பாக்கி வாங்கிட்டு வாப்பா, என்ன வாங்கிட்டு வரியா சொல்லு, இல்லாட்டா உன்னை நான் விடமாட்டேன் என்று அவனை கட்டி கொண்டான். பணியாரம் எல்லாம் ஆறி போகும், சுட சுட தின்னாதானே தேங்காய் அப்பம் நல்லா இருக்கும், உனக்கு பிடிக்குமே, நீ போகாதிருந்து விட்டால் என்ன? உடம்பு காயலாவென்று சொல்லிவிடேன் என்றாள் மதுரம். ஐயோ, தலையே போயிரும். 20 வருஷமா வேலை பார்த்துட்டு இப்ப கெட்ட பேர் எடுக்கலாமா? இந்த காலத்துல 8 ரூபா சம்பளம் யாரு கொடுப்பாங்க? சர்க்கார் உத்தியோகம்னா லேசா என்றான் முத்து. தான் சர்க்கார் உத்தியோகஸ்தன் என்னும் விஷயத்தில் அவனுக்கு மிகுந்த பெருமை உண்டு. பிறகு மத்தாப்பு பெட்டியும் விளையாட்டு துப்பாக்கியும் வாங்கி வருவதாக குழந்தைகளுக்கு வாக்கு கொடுத்துவிட்டு முத்து புறப்பட்டுச் சென்றான் அங்கிருந்து. அத்தியாயம் 2. ஐப்பசி மாதத்து அடைமழை. வானம் ஓயாது கருத்து இருண்டிருந்தது. பகலிலேயே வெளிச்சம் சொற்பம், இரவில் சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனால் அந்த அந்தகாரத்தினிடையே ஒவ்வொரு சமயம் மின்னல் பளிச்சென்று வீசி ஒரு மணி நேரம் பிரகாசம் உண்டு பண்ணி வந்தது. சில சமயம் சோவென்று மழை கொட்டும், சில சமயம் தூற்றல் போடும். அபூர்வமாக ஒவ்வொரு சமயம் தூற்றல் நிற்கும். ஆனால் ஊதல் காற்று மட்டும் இடைவிடாமல் அடித்துக்கொண்டே இருந்தது. அதோ வரிசையாக வெகு தூரத்துக்கு மின்மினி போல தெரிகின்றதே, அதெல்லாம் என்ன? கம்பங்களில் நட்டியுள்ள விளக்குகளா? இல்லை, ரயில் பாதையின் இருபுறமும் சுமார் 20 கஜத்துக்கு ஒருவர் வீதம் மனிதர்கள் நிற்கிறார்கள். அவர்கள் கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் லாந்தர்கள் அவை. அப்படி நின்று கொண்டிருப்பவர்களில் நமது தலையாரி முத்துவும் ஒருவன். ஒரு கையில் லாந்தரும் மற்றொரு கையில் தடியும் பிடித்துக் கொண்டிருக்கிறான். வாடைக்காற்று விற்றென்று அடிப்பதால் அவன் உடம்பு குளிரினால் வெடவெடவென்று நடுங்குகிறது. பல்லு கிட்டுகிறது. மேலே மழைக்கு ஒரு கோணிப்பை. மழை கோணிப்பைக்குள் நுழைந்து முதுகுக்கு வந்து வெகு நேரமாயிற்று. உடுத்திய வேட்டியை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. சர்க்கார் உத்தியோகத்துக்கு தலை முழுகிவிட்டு ஓடிப்போகலாமா என்று கூட நினைத்தான் முத்து. மதுரம் சொன்ன புத்திமதியை அப்போதே கேட்காமல் போனோமே என்று வருந்தினான். இத்தனை நேரம் கஷ்டப்பட்டு விட்டோம், இனி கொஞ்ச நேரம் தானே இருந்து தொலைப்போம் என்று தைரியம் அடைந்தான் முத்து. இதனிடையில் அடிக்கடி தன் மனைவி சுட சுட பணியாரம் செய்து கொண்டிருப்பாள் என்பது ஞாபகம் வந்தது. போகட்டும், கொஞ்சாதியும் குழந்தைகளுமாவது தின்பார்கள் அல்லவா என்று எண்ணி ஆறுதல் அடைந்தான். சாயங்காலம் 4 மணிக்கு ஆரம்பித்த காவல் இரவு 7 மணி, 8 மணி, 9 மணி ஆகியும் முடியவில்லை. முத்துவுக்கு அந்த 5 மணி 5 யுகமாக இருந்தது. ஏது இனிமேல் தாங்காது போல என்று அவன் தீர்மானித்த சமயத்தில் அங்கே கையில் தாளங்குடையும் உடம்பில் கம்பளி சட்டையும் தலையில் குரங்கு குல்லாயும் தரித்து ஒருவர் வந்து சேர்ந்தார். அவர்தான் கிராம முன்சிப் குருசாமி உடையார். ஊரில் பெரிய பண்ணைக்காரர் அவர்தான். 40 வேலி நிலமும் ஒரு லகரம் ரொக்கமும் அவருக்கு உண்டு. ஆனாலும் தலையெழுத்து யாரை விட்டது? முத்து உஷாராய் இருப்பா, தோ ஆயிடுச்சு, இன்னும் அரை நாளிகைக்குள்ள வண்டி வந்துரும் என்றார் கிராம முன்சிப். எங்க அப்பன் ஆணைங்க, இனிமே என்னால முடியாது, நான் ஓடி போறேன் சாமி என்று நடுங்கிக் கொண்டே சொன்னான் முத்து. குருசாமி உடையாருக்கு முத்துவின் மேல் அபார பிரியம். வேலையில் எப்போதும் முத்து கொஞ்சம் இழுப்புதான். ஆனால் பொய், புனை சுருட்டு, திருட்டு புரட்டு என்பது அவனிடம் கிடையவே கிடையாது. ஒரு வகையில் முத்துதான் கிராம முன்சீப்புக்கு மந்திரி என்று கூட சொல்லலாம். குருசாமி உடையாரின் குடும்ப யோகசேமம் எதுவும் முத்துவுக்கு தெரியாமல் இல்லை. அடடே, புத்தி கெட்டவனே, இங்க வா, நான் சொல்றது கேளு என்றார் முன்சீப். சட்டை பையிலிருந்து நாலனா எடுத்து முத்துவின் கையில் கொடுத்தார். இதோ பாரு, உன்னோட ஆச்சாரம் பக்தி பூஜை எல்லாம் மூட்டை கட்டி வையி. பக்கத்துல அதோ கடை இருக்கு பாரு, போய் ஒரு புட்டி குடிச்சிட்டு வா, குளிரெல்லாம் பறந்து போயிடும். அது வரைக்கும் நானே இங்க பாத்துக்கிறேன், ஓடி போயிட்டு வா போ என்றார் அவர். முத்துவுக்கு மதுபானம் கெடுதல் என்ற நம்பிக்கை உண்டு. அவன் தெய்வ பக்தி உள்ளவன். கள்ளு குடித்தால் சுவாமிக்கு கோபம் உண்டாகும் என்ற எண்ணம் அவனுக்கு எப்படியோ ஏற்பட்டிருந்தது. அதிலும் அவன் மனைவி இது விஷயத்தில் மிகவும் கண்டிப்பாய் இருந்தாள். ஒரு நாள் அவன் கொஞ்சம் புத்தி பிசகி சகவாச தோஷத்தினால் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தபோது மதுரம் படுத்திய பாடு நன்றாய் அவன் உள்ளத்தில் பதிந்திருந்தது. கிணற்றில் விழுந்து உயிரை விடுகிறேன் என்று அவள் ஓடியதும் அவளை தடுத்து நிறுத்த தான் பட்ட கஷ்டமும் அவனுக்கு ஞாபகம் இருந்தன. அது முதல் அவன் தப்பி தவறி கூட கள்ளு சாராய கடை பக்கம் போவதில்லை. ஆனால் இப்போதோ கிராம முன்சிப்பின் போதனையும் குளிரின் கொடுமையும் சேர்ந்து அவன் உறுதியை மாற்றிவிட்டன. அவளுக்கு தெரிய போறதில்ல என்று மனதை திடப்படுத்திக் கொண்டான். பணத்தை வாங்கி போய் கால் மணி நேரத்தில் திரும்பி வந்தான். தாகசாந்தி செஞ்சுக்கிட்டியா? அதான் சரி முத்து, குளிரெல்லாம் பறந்து போயிருச்சு இல்லையா? இன்னும் கொஞ்சம் பொறு, ஊருக்கு புறப்பட்டு போயிடலாம் என்று சொல்லிவிட்டு குருசாமி உடையார் தமது இடத்துக்கு போய் சேர்ந்தார். அத்தியாயம் 3. முத்துவின் குளிர் பறந்து போயிற்று. ஆனால் அத்துடன் இன்னும் ஒன்றும் பறந்துவிட்டது. அது என்ன? உணர்ச்சி. உணர்ச்சி இருந்தால் அல்லவா குளிர் தெரியும். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் புத்தி தடுமாற ஆரம்பித்தது. பிறகு மயக்கம் அதிகமாயிற்று. உலகம் கிறுகிறுவென்று சுழன்றது. கையில் இருந்த விளக்கு கீழே விழுந்து உடைந்து அணைந்தது. ஒரு தந்தி கம்பத்தை பிடித்து கொண்டு முத்து நின்றான். அந்த கம்பம் கூட சரியாய் நிற்காமல் சுழல ஆரம்பித்தது. ஏற்கனவே கார் இருள், இப்போது கண்ணும் இருண்டபடியால் கணாந்தகாரமாயிற்று. திடீரென்று தூரத்திலே ஒரு பெரிய வெளிச்சம் காணப்பட்டது. அதென்ன, பேயா பூதமா? ஆமாம், தெரிந்தது. கொள்ளிவாய் பிசாசு. பயங்கரமான சத்தமிட்டுக் கொண்டு அது மேலே மேலே அதிக வேகமாய் வந்து கொண்டிருந்தது. அதோ அருகில் வந்துவிட்டது. என்ன கொடிய பெரிய உருவம்! அதன் வாயில் எவ்வளவு பயங்கரமான தீ! ஐயோ, அது என்னை இழுக்கின்றதே! இது என்ன, நேரே அதன் வாயில் போய் விழுகிறேனே! ஐயோ உடையாரையா, மாரியாயி! அடுத்த கணத்தில் கவர்னர் துரையின் ஸ்பெஷல் ரயில் முத்துவின் உடம்பை 1000 துகள்களாக செய்துவிட்டு பறந்து சென்றது. முத்துவின் உயிரும் இந்த பூ உலகை விட்டு பறந்து போயிற்று. மேன்மை தங்கிய கவர்னர் துரையும் அவருடைய பரிவாரங்களும் சௌக்கியமாக துவரை நகரை சேர்ந்தார்கள்.
என்று மறுநாள் பத்திரிகைகளில் செய்தி வெளியாயிற்று. தலையாரி முத்துவின் மனைவி தீபாவளி அன்று காலையில் பணியாரம் செய்து வைத்துக் கொண்டு புருஷன் வரவை எதிர்நோக்கி காத்திருந்தாள். சின்னானும் அஞ்சலையும் நிமிஷத்துக்கு ஒரு முறை வாசல் புறம் போய் மத்தாப்பு துப்பாக்கியுடன் அப்பா வருவாரா வருகிறாரா என்று பார்த்து கொண்டே இருந்தார்கள். சமீபத்தில் நான் மாயவரம் போனபோது கிராம முன்சீப் குருசாமி உடையாரிடமிருந்து மேற்சொன்ன விவரங்களை கேட்டறிந்தேன். உடையார் இப்போது மதுவிலக்கு இயக்கத்தில் பிசாசு பிடித்தவர் போல வேலை செய்து வருகிறார். தற்போது அவரிடம் யாராவது கள்ளு சாராயத்தை பற்றி சாதகமாக பேசிவிட்டால் போதும், அவர்கள் தப்பி பிழைத்து வருவது கஷ்டம்தான். கவர்னர் வண்டி சிறுகதை முற்றும்.